Hello friends, welcome back to Samaipom Vanga. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி திருவாதிரைகளி எப்படி ஈஸியாக செய்யறதுன்னு பார்க்கலாம். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். அந்த மாதிரி நான் ட்ரிக்ஸும் டிப்ஸும் சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி கையில் ஒட்டாத அளவுக்கு, வாயில் வச்சதுமே வழுக்கி போகிற அளவுக்கு நம்ம இந்த களி செய்யணும்னா 5-6 ஸ்பூன் நெய் பிடிக்கும், இல்லை எண்ணெயாவது பிடிக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் 2 டேபிள் ஸ்பூன் நெய்யிலேயே ஒரு கப்பு அரிசி வச்சு நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நிறைய டிப்ஸும் ட்ரிக்ஸும் சொல்லியிருக்கிறேன். மிடில் வீடியோக்கு அடுத்து நான் ஒரு ட்ரிக்ஸ் சொல்லியிருக்கிறேன். குறைவான நெய்யிலேயே எப்படி இவ்வளோ சாஃப்டாகவும் பிசு பிசுப்பே இல்லாமலும் செய்யறதுன்னு நான் சொல்லியிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு என்னென்ன பொருள் எந்தெந்த அளவில் சேர்க்கறதுன்னு பார்க்கலாம்.
டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அதையும் எப்படின்னு நான் சொல்கிறேன். நான் வீடியோவில் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வந்து 200 கிராம் பிடிக்கிற இந்த கப்பில் நான் ஒரு கப்பு அரிசி எடுத்துருக்கேன். இதை நல்லா 2-3 தடவை நம்ம கழுவி எடுத்துன்னு வந்துடலாம்.
நான் நல்லா ஒரு 3 தடவை கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கிறேன். ஒரு 5 நிமிஷம் நல்லா தண்ணி வடிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நிழல்லே நம்ம உணர்த்திட்டு அப்புறம் நம்ம வறுக்கணும் அதை. இப்போ வந்து நல்லா வடிஞ்சிடுச்சு தண்ணி. இப்போ இந்த மாதிரி ஒரு துணியில், காட்டன் துணியில் போட்டு நீங்கள் நல்லா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா நீங்கள் காய வச்சு எடுத்துங்க. நிழல்லையே உணர்த்தி எடுத்துங்க. இது குண்டு குண்டு பச்சரிசி, இது மாவு பச்சரிசி. நீங்கள் நார்மல் பச்சரிசி போட்டுக்கிறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா காய வச்சுட்டு அடுத்து என்ன செய்யறதுன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா தண்ணிலாம் இழுத்துடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வாணலில் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நம்ம கழுவிட்டு காய வச்சோம் இல்லையா, இந்த அரிசியை பொன்னிறமாக நம்ம வறுத்துக்கலாம்.
அரிசியை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துட்டோம். இதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்துட்டு அதே கப்புலேயே நம்ம 1/4 கப்பு அளவுக்கு பச்சை பருப்பை கடாயில் சேர்த்துட்டு அதையும் நல்லா பொன் வறுவலாக வறுத்து எடுத்துக்கலாம். பச்சை பருப்பை இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்துட்டு இதை அரிசி கூடயே நம்ம மிக்சியில் சேர்த்துக்கின்னு கொர கொர நம்ம அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். ஒரு கப்பு அரிசிக்கு 2 கப்பு அளவுக்கு நம்ம வெல்லம் போடணும். இதை நல்லா பொடிச்சு வச்சுருக்கிறேன். இப்போ 2 கப்பு வெல்லத்தை நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றிட்டு இந்த வெல்லத்தை நம்ம கரைச்சிக்குவோம். பாகுலாம் எடுக்க தேவையில்ல.
ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துட்டு முந்திரி பாதாமையும் வறுத்துக்கலாம்.
முந்திரி பருப்பு ஒரு பிடியும் பாதாமும் நான் அரிஞ்சு வச்சுருக்கேன். நீங்கள் பாதாம் வேணாம் நீங்கள் அன்னிங்கன்னா அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் முந்திரி பருப்பு மாத்திரமே போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்த உடனே நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். இப்போ ஒரு கப்பு நம்ம தண்ணி ஊற்றி வெல்லம் கரைஞ்சிக்கின்னு இருக்குது. இன்னும் ஒரு 5 கப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்குவோம்.
ஒரு கப்பு தண்ணி வந்து வெல்லம் கரையிறதுக்கு ஊற்றிட்டு 5 கப்பு தண்ணியை இந்த கடாயிலே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் அளந்து ஊற்றுறேன் 5 கப்பு தண்ணியை.
சுகர் வந்து நம்மளுக்கு பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கும் நல்லா தூக்கி கொடுக்கறதுக்கும் நீங்கள் ஒரு சிட்டிகை உப்பு போட்டுங்க.
ஏலக்காய் ஒரு டீஸ்பூன் போட்டுக்குவோம்.
வாசனை வந்து கொஞ்சம் நல்லா என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு இது வந்து பச்சை கற்பூரம் கடுகு அளவு எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா நம்ம இப்படி நுணுக்கி போட்டுக்குவோம். பயங்கர வாசனை இருக்கும் இந்த பச்சை கற்பூரம். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்துடுது பாருங்களேன். இப்போ வந்து சிம்மில் வச்சிடுங்க. வச்சுட்டு அரிசி மாவு நுணுக்கி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கலந்துக்குவோம். சிம்மில் தான் இருக்கணும் அடுப்பு. போட்ட உடனே வந்து உங்களுக்கு கொஞ்சம் கட்டி தட்டின மாதிரி தான் இருக்கும். அதை வந்து கட்டி தட்டாது. நீங்கள் வந்து கரண்டியில் கலக்கிறதோட இந்த மாதிரி விஸ்கு வச்சு நீங்கள் கலந்துட்டீங்கன்னா கட்டி முட்டி இல்லாமல் இருக்கும். உடனே நீங்கள் வந்து வெல்லத்தை ஊற்றிடாதீங்க. வெல்லம் ஊற்றினாக்கா அந்த அரிசி வந்து அவ்வளோ சீக்கிரம் வேகாது. இதை இப்போ வந்து நம்ம சிம்மில் வச்சிருக்கோம். மாவு இருக்குது தானே இந்த அரிசியில், அதனால் வந்து உங்களுக்கு கட்டி தட்டிடுது, வேற ஒன்றும் கிடையாது. கொஞ்ச நேரம் நம்ம கலந்துக்கணும்னா இந்த கட்டியெல்லாம் உடஞ்சி போயிடும். கலந்து விட்டுக்கினே இருந்தேன். கட்டி எல்லாம் கூட நல்லா கட்டி முட்டியெல்லாம் இது ஆகி போயிடுது. உங்ககிட்ட பீட்டர் இருந்ததுன்னா நீங்கள் கரண்ட் பீட்டரில் கூட நீங்கள் போட்டுக்கலாம். சும்மா லேசாக ஒரு சுற்று சுற்றிட்டீங்கன்னா நல்லா உடஞ்சி போயிடும் டக்குன்னு. கால்வாசி தான் உங்களுக்கு வந்து இது வெந்து இருக்குது.
இப்போ வந்து வெல்லத்தை வடிகட்டிக்கலாம். குப்பையெல்லாம் சில டைமில் இருக்கும், அதனால தான் வடிகட்டணும்.
வந்து விட்டுக்கலாம் நல்லா. நான் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனில் தான் நெய் போட்டு நான் முந்திரி பருப்பு வறுத்துருக்கிறேன். வந்து லேசாக இன்னும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் போட்டுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன்லேயே நீங்கள் செஞ்சு எடுத்துடலாம். நான் சொன்ன மாதிரி ஒரு டிப்ஸ் நான் சொல்கிறேன். இவ்வளோ இதுக்கு வந்து உங்களுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நெய் மாத்திரமே போதும். அது வந்து கையில் ஒட்டாமல் வாயில் வச்சதுமே கரைஞ்சி போயிடும் இந்த திருவாதிரைகளி. அதுக்கு வந்து நீங்கள் 4 டேபிள் ஸ்பூனு 5 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றினா தான் உங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்கும். நான் 2 டேபிள் ஸ்பூன்லேயே எப்படி உங்களுக்கு அந்த மாதிரி செய்யறதுன்னு சொல்கிறேன். இது வந்து பாதி வேக்காடு வேகட்டும் பார்க்கலாம். தேங்காய் பல்லு பல்லாக நீங்கள் தேங்காய் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம்.
பல்லு பல்லாக போடுறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் பூ மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் 2 கைப்பிடி அளவு டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் போட்டிருக்கிறேன்.
10 நிமிஷம் வேகட்டும், மூடி வச்சிடுவோம். பாதி அளவுக்கு தான் உங்களுக்கு வெந்து இருக்குது இந்த அரிசி. கொஞ்சம் பாருங்களேன், நடுவில் நடுவில் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. வேற ஒரு பாத்திரத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு குக்கரில் போட்டுட்டு இந்த மாதிரி நீ ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க, வேர்த்துடக்கூடாது. மூடி வச்சுட்டு 2 விசில் விடுங்க. 2 விசில் விட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வெந்துடும். அது குக்கர் திறக்கலாம். 2 விசில் வந்துடுச்சு. இதை பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணி வந்து உங்களுக்கு இந்த தட்டு மேலே இருக்குது பாருங்களேன், வேர்வையா பார்த்தீங்களா. இந்த தண்ணி நீங்கள் தட்டு மூடாமல் இருந்திருந்தீங்கன்னா இந்த தண்ணி ஃபுல்லாவுமே உங்களுக்கு அந்த களியில் போய் விழுந்துட்டு இருக்கும். இப்போ வந்து இந்த தட்டை நம்ம எடுத்துடுவோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா பூத்து வெந்துடுச்சு பாருங்களேன், அப்படியே தல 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 தலன்னு. இப்போ வந்து நம்ம ஒரு கடாயில் சேர்த்துக்கலாம். இது வந்து இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் நேரமானாக்கா உங்களுக்கு நல்லா ஒரு மாதிரி சாஃப்டாக ஆகி போயிடும். இப்போ வறுத்து வச்சிருக்கிற முந்திரியும் பாதாமும் இதில் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பு, கொஞ்சம் திக்காகும். அப்புறம் நம்ம நிறுத்திட வேண்டியதான். ஆல்ரெடி வந்து உங்களுக்கு நல்லா வெந்துடுச்சு. நார்மலாக நீங்கள் வேக வைக்கிறதோட இந்த மாதிரி குக்கரில் வச்சு வேக வச்சு ஒரு 2 விசில் விட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக நல்லா பழம் மாதிரி நல்லா வெந்து போயிடும். வாயில் வச்சதுமே கரைஞ்சி ஓடிடும். நிறையாவும் நம்மளுக்கு எண்ணெய் நிறையாவும் நம்மளுக்கு நெய் பிடிக்காது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு வைங்களேன் இந்த திருவாதிரைகளி. நிறைய பேர் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்பில் செய்வாங்க. நான் வந்து இந்த மாதிரி செய்வேன், முக்கால்வாசி நான் இந்த மாதிரி தான் செய்வேன். நல்லா இருக்கும். இப்போ ஆறுனா கூட உங்களுக்கு வந்து இதே சாஃப்டாக தான் இருக்கும், கட்டி முட்டியாகவே உங்களுக்கு ஆகாது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா வெந்துடுது. இப்போ வந்து நம்ம அடுப்பை நிறுத்திட வேண்டியது தான். மொத்தத்துக்கே ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும் இது செய்யறதுக்கு.
இந்த திருவாதிரைகளி செஞ்சு 4-5 மணி நேரம் ஆகுது. அதே சாஃப்டாகவே இருக்குது. 2 டேபிள் ஸ்பூனு நெய்யும் 1 கப்பு அரிசியும் இருந்தால் போதும். வாயில் வச்ச உடனே கரையிற அளவுக்கு இந்த களி செய்யலாம். இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு சாமியை படைங்க. அவ்வளோ விசேஷம் சாமிக்கு இந்த திருவாதிரை அன்னைக்கு செஞ்சு சாமி படைச்சோம்னா. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.